நீட் தேர்வுக்கு எதிராக வேண்டுமென்றே சில தவறான பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருவதாக தமிழிசை சவுந்தரராஜன் குற்றம் சாட்டியுள்ளார். பிஜேபி மையக்குழு கூட்டத்தில் பங்கேற்ற பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நீட் தேர்வு குளறுபடிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மத்திய அமைச்சர் உறுதியளித்த பிறகும் இந்த பிரச்சினை குறித்து பேசுவது தவறு என்றார்.
நிர்வாக ரீதியாக சில குளறுபடிகள் நடந்திருக்கிறது. ஆனால் எப்படிப்பட்ட குளறுபடிகள் நடந்தாலும் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மத்திய கல்வி அமைச்சர் தெளிவாக சொல்லி இருக்கிறார்கள். தமிழகத்தில் நீட் தேர்வே ஒட்டுமொத்தமாக வேணாம் என்று சொல்வதற்கு பதிலாக மாணவர்களை பயிற்றுவிக்கலாம், மாணவர்களுக்கு பயிற்சி கொடுக்கலாம், அவர்கள் அந்த தனியார் மையங்களை கட்டுப்படுத்தலாம். அதுல நீங்க கவனம் செலுத்துங்க. இல்ல ஆர்ப்பாட்டம்லாம் அறிவிக்கட்டும், ஆனா யார் நினைத்தாலும் நீட்டை தவிர்க்க முடியாது. ஏனென்றால் இது உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பு.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.